夜朝までずっとそばにいて合図をしたって言わないの。
Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel RilRis Gallery. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா தம்ரூட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த தம்ரூட்டு செய்கிறதுக்கு முக்கியமான பொருளே இந்த ரவா தான். ரவா, சீனி, முட்டை இதெல்லாம் தான் வேணும். மெயினாக டால்டா வேணும். அப்புறம் சாப்பாட்டு நெய் வேணும். சாப்பாட்டு நெய் ஊற்றுனிங்கன்னா ரொம்பவே வாசனையாக மணமாக இருக்கும். நாங்கள் வெண்ணெயாக எடுத்து உருக்கி வச்சுருக்கோம். இதோட பொருள் தான் நீங்கள் இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கீங்க. அப்புறம் வந்து முக்கியமானது முட்டை. இந்த முட்டை தான் மெயினாக நாங்கள் எடுத்துக்கிறது. இதை நம்ம ஒன்று ஒன்றா உடச்சி எடுத்துக்க வேண்டியது தான். எங்கள் ஊர் பக்கம்லாம் இதுக்கு வந்து ரவாடை அப்படின்னு சொல்லுவாங்க. பம் ரூட்டுங்கிறது வந்து ஓடிஜியில் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து இதை வந்து விறகடுப்பில் வச்சு தம்மு போட்டு அது மேலே நெருப்பு வச்சு பண்ணுவோம். ஓகே, இப்போ வந்து நம்ம ஏலக்காவை வறுத்து எடுத்து அது சுகரில் வந்து போட்டு சுகரை வந்து நம்ம வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அதை தான் எங்கள் அம்மா பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு முட்டையை ஒன்று ஒன்றா உடச்சி எடுத்து அதை வந்து சால்ட்டு போட்டு அதை வந்து பிளெண்ட் பண்ண வேண்டியது தான். எவ்வளோதுக்கு நல்லா நம்ம பிளெண்ட் பண்ணுறோமோ அவ்வளோதுக்கும் நல்ல ப்ளஃபியாக வரும். இப்போது அம்மா வந்து சால்ட்டு போடுறாங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்க வேண்டியது தான். பீட் பண்ணி நல்லா எடுத்துக்கணும். இப்போது நாங்கள் வந்து தம் ரூட் வந்து ரெண்டு கிலோவுக்கு செய்கிறோம். அதனால் நாற்பது முட்டை ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் ஒரு கிலோவுக்கு செய்கிறீங்கன்னா சேம் குவான்டிட்டியில் தான் எல்லாமே எடுக்கணும். சுகரும் சரி, ரவாவும் சரி, டால்டாவும் சரி, இது மூணுத்தையுமே வந்து நீங்கள் ஒரு கிலோ அளவில் தான் நீங்கள் எடுக்கணும். ஓகே, இப்போ வந்து அம்மா வந்து எக்கை வந்து நல்லா பீட் பண்ணிவிட்டு வடிகட்டிகிட்ருக்காங்க. இதை ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துட்டு இதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து சுகரு அப்புறம் ரவா எல்லாத்தையுமே வந்து நம்ம மிக்ஸ் கொடுக்க வேண்டியது தான். இப்போ தம் ரூட் வந்து எப்படின்னா வந்து நீங்கள் ரெண்டு கிலோவுக்கு செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலு கிலோவாக கிடைக்கும். அந்த ரெண்டு கிலோவையும் சேர்த்து சொல்கிறேன், ரெண்டு கிலோவுக்கு ரெண்டு கிலோவாக எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதுக்கு மேலேயுமே கொஞ்சம் கிடைக்கும். ஆனால் அது நம்ம செய்கிறத பொறுத்து தான் இருக்குது. நம்ம நல்லா வந்து மிக்ஸ் கொடுக்கணும். இப்போ நான் வந்து பிளெண்டர் வச்சுருக்கிறதுனால அந்த பிளெண்டரில் வந்து நல்லா எக்கையும் சரி ரவாவையும் சரி நல்லா மிக்ஸ் கொடுப்பேன். அதே மாதிரி உங்கள்கிட்ட அப்படி இல்லாட்டினாலும் விஸ்கால் வந்து நீங்கள் நல்லா அதை நல்லா மிக்ஸ் கொடுத்து பண்ணுங்கள். சில பேர் அதை மாதிரி பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி பண்ணாததுனால தான் வந்து அப்படியே இருந்த மேனிக்கேவே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா வந்து அதை மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பில் வச்சு கிண்டுங்க.
அம்மா வந்து இப்போ ரவ்வாவையும் அப்புறம் சுகரு அப்புறம் டால்டா இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு கையால் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்காங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து முட்டையை சேர்க்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு அளவுக்கு சேர்த்து அதை அப்படியே நல்லா கையால் ஒரு மிக்ஸ் ஃபஸ்ட்டு கொடுத்துக்கணும். இந்த தம்ரூட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவனில் வச்சு பண்ணுறதும் நல்லாயிருக்கும். அதை விட பாரம்பரியமாக வந்து விறகு அடுப்பில் வச்சு பண்ணுறது அதை விட சூப்பராக இருக்கும். அவனில் பண்ணும்போது நிறைய வந்து சாப்பாட்டு நெய் ஊற்றி அது வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. ஆனால் சேம் இதே மெத்தடில் தான் பண்ணுவாங்க. என்ன அதிகமாக சாப்பாட்டு நெய் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நாம் வந்து இதில் டால்டாவும் யூஸ் பண்ணியிருப்போம், சாப்பாட்டு நெய்யும் யூஸ் பண்ணியிருப்போம். இதில் கண்டென்ஸ் மில்க் ஊற்றி மொத்தமாக வந்து அம்மா மிக்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. அதோட லாஸ்ட்டாக வந்து கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணி ஒரு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிட்டா போதும். அப்புறம் அடுப்பில் வச்சு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அடி பிடிக்காம நல்லா பார்த்து பார்த்து நம்ம கிண்டிகிட்டு இருக்கணும். இல்லைன்னா வந்து அப்படியே அடியில் வந்து உக்காந்துரும். இந்த ரவாவை வந்து நம்ம மிக்ஸ் கொடுத்துருக்க டை டைம்லேயே வந்து மணல் வச்சு நெருப்பை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கணும். மண் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும் தம்மு போடுறதுக்கு. சில பேர் கேஸ் அடுப்பில் வந்து நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறம் விறகு அடுப்பில் வச்சு தம்மு போடுவாங்க. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறத விட விறகு அடுப்பில் வச்சு கிண்டிட்டு அதோடய சேர்த்து வேறு சட்டியில் மாற்றி அதை நீங்கள் பண்ணி பாருங்களேன், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அம்மா வந்து சாப்பாட்டு நெய் வந்து உருக்கி அதை வந்து ஆட் பண்ணி கிண்டிகிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து லாஸ்ட்டாக தான் பண்ணணும். இந்த ரவா வந்து பாதி நிலையில் வந்து வெந்திருக்கணும். அந்த டைமில் தான் நம்ம வந்து இதை வந்து சாப்பாட்டு நெய்யை வந்து ஊற்றிருக்கோம். அடிப்பகுதியிலலாம் வந்து தீயக்கூடாது அப்படிங்கிறதுனால வாழை இலை யூஸ் பண்ணியிருக்கோம். வாழை இலையுமே வந்து அந்த ஸ்மெல்லுமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வச்சு வாழை இலை இருந்ததுன்னா, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் நார்மலாகவே வைக்கலாம். அப்புறமேட்டு முந்திரி திராட்சைலாம் போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே நல்லா கரெக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி போட்டு தம் போட வேண்டியது தான். பாருங்கள், இப்போ தம் போட்டாச்சு. அப்படியே கீழே கொஞ்ச நேரம் எரிய விட்டுட்டு மேலே இப்போ தம்மு போட்டு முடித்ததும் திறந்து பார்க்க வேண்டியது தான். அப்பப்போ வந்து நீங்கள் கத்தியால் குத்தி பாருங்கள் வெந்துருச்சா அப்படிங்கிறதுக்கு. அதில் எதுவுமே ஒட்டாமல் வந்து இருந்துச்சுன்னா வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் ஒரு நாள் பூரா நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அந்த சட்டியை வந்து நம்ம டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமேட்டு தான் வந்து நம்ம திருப்பி அந்த சட்டியை வந்து கவுத்து ஒன்று ஒன்றா எடுத்து பீஸ் போடணும். அப் அதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணணும்னா லைட்டாக அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் சட்டியை கவுத்திங்கன்னா அப்படியே சூப்பராக அழகாக எடுத்துகிட்டு வந்துடும். இதே மாதிரி அம்மா எப்படி பண்ணாங்களோ அதே மெத்தடு தான். அதோட பீஸ் போட்டு எடுத்து வைக்க வேண்டியது தான். அதோட சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, இதோட என்னுடைய மாமியார் வீட்டுக்கு வாளியில் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெல்லாம் வந்து பீஸ் போட்டு அது தனியாக எடுத்து வைக்கிற வேலை தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். Okay okay friends, thank you for வாட்சிங்.